அன்பிற்கினிய நண்பர்களுக்கு அடியேன் நாகராஜனின் வணக்கம். ஒரு அழகான பாட்டை கேட்டுக்கொண்டிருந்தேன். ஆதி மனிதன் காதலுக்கு பின் அடுத்த காதல் இதுதான், ஆதாம் ஏவாள் ஜோடிக்கு பின்னே அடுத்த ஜோடி இதுதான். இந்த பாட்டு பலே பாண்டியா படத்திலே கண்ணதாசன் வரிகளில் பி.பி. சீனிவாஸ் மற்றும் ஜமுனா ராணி குரலில் கேட்டுக்கொண்டிருந்தேன். அப்போது திடீரென என்னுடைய கைபேசியிலிருந்து ஒரு குரல், என்ன சார் எப்போ பார்த்தாலும் அறம், கம்பன், வள்ளுவர் என சொல்லுகிறீர்களே, நீங்கள் பார்க்குற மாதிரி காதல் காவியம் ஏதும் இலக்கியத்தில் இளையோருக்கு கிளுகிழுப்பூட்டும் விஷயங்களே இல்லையா? சுவைபட எதுவுமே சொல்ல மாட்டீர்களா என்றது அந்த குரல். அது ஒரு மனதில் குன்றாய் இளமை கொப்பளிக்கும் இளைஞர் ஒருவரின் இதய குரல் என்று நினைக்கின்றேன். எல்லா இடங்களிலும் காதல் காதல். இங்கே அவர் ஜானகிராமன் ஐயா அவர்கள் காதல் கதை கூறி கிறங்க வைக்கிறார். அங்கே பார்த்தால் ராஜப்பா காதல் கீதங்களை தினமும் பாடி காதலர் தினம் கொண்டாடி கொண்டிருக்கிறார். என்னடா சோதனை! எனவே சுவை கூட்ட என்ன செய்யலாம் என்று தேடினேன் தேடினேன். நம் இலக்கியங்களில் இல்லதா சுவையா? சங்க புலவர்கள் வள்ளுவன், கம்பன், கண்ணதாசன் என எத்தனை பேர் கட்டுக்கட்டாக வெட்டி எடுத்த கரும்பு சோலை என்றோ? பார்ப்போமே, நமக்கு எதுவும் கிடைக்காதா? அப்படியே கற்பனையில் சங்க காலத்திற்கே சென்று விட்டேன். பசி கூட பொறுத்து விடலாம், தாகம் பொறுக்க முடியாது. தாகம் வந்துவிட்டால் உடம்பு தவித்து போய்விடும். நா வரலும், கண் மயங்கும், காது அடைக்கும், மயக்கம் வரும். ஓரிரண்டு நாள் சாப்பிடாமல் இருந்தால் கூட ஒன்றுமாகாது, நீர் குடிக்காமல் இருக்க முடியாது. அந்த தாகத்தையும் மீறியது காதல் உணர்வாம். எனக்கல்ல, அங்கே ஒரு தலைவிக்கு தோழி ஆறுதல் கூறும் ஒரு இனிமையான காட்சி. அப்பாடா, ஒரு வழியாக கதைக்களம் கண்டுவிட்டேன். இரு பெண்கள் பேசும்போது எத்தனை கதை கிடைக்கும். விஷயம் இதுதான். தலைவன் பிரிந்து போய்விட்டான். எப்போது வருவான் என்றே தெரியாது. வருவானா மாட்டானா என்றும் தெரியவில்லை. தலைவி தவிக்கிறாள். தோழியிடம் தன் தவிப்பை சொல்கிறாள். தோழி அவளுக்கு ஆறுதல் சொல்கிறாள்.
கவலைப்படாதே, அவர் கட்டாயம் வருவார். வேலை நிமித்தமாக அவர் உன்னை மறந்தால் கூட அவர் போகிற வழி உன்னை அவருக்கு ஞாபகப்படுத்தும். அவர் போகிற வழி பாலை நிலம், வெப்பம் அதிகமாக இருக்கும், தண்ணீர் கிடைப்பது அரிது. அங்கு ஆண் யானைகளும் பெண் யானைகளும் திரியும். அப்போது பெண் யானைக்கு தாகம் எடுக்குமே என்று ஆண் யானை அங்குள்ள மரப்பட்டைகளை உரித்து அதில் வடியும் நீரை தன் தும்பிக்கையில் ஏந்தி தான் குடிக்காமல் பெண் யானைக்கு ஊட்டிவிடும். அதை பார்க்கும்போது தலைவனுக்கு நிச்சயம் உன் நினைவு கட்டாயம் வரும் என்று கட்டியம் கூறுகிறார். இப்போது பாடலை பார்ப்போம். நசை பெரிதுடையோர் நல்கலும் நல்குவர், பிடிபசி கலைய பெருங்கை வேழம் மென்சினையா அம்பொலிக்கும் அன்பின தோழியவர் சென்றவாறே. இது குறுந்தொகை பாலைப்பிடி பாடிய பெருங்கடுங்கோ பாடிய பாடல் இது. இதனுடைய பொருளை பார்ப்போம். நசை அன்பு நட்பு, பெரிதுடையர் நிறைய உள்ளவர், நல்கலும் நல்குவர் உனக்கு அவர் காதலை தருவார், பிடி பெண் யானையின் பசி தாகத்தை கலைய போக்க பெருங்கை பெரிய கையை உடைய வேழம் ஆண் யானை மென்சினை மென்மையான கிளைகளை யாம் யா என்ற மரத்தின் பொழிக்கும் உடைத்து முறித்து அன்பின அன்பினால் தோழி எவர் சென்றவாறே சென்ற ஆறே சென்ற வழியே. என்ன யதார்த்தமான கவிதை பாருங்கள். இதில் வரும் அருஞ்சொற்கள் சிலதான். நசை அன்பு நட்பு என்று சொன்னேன், நல்கலு காதல், கலைய போக்க. நிலவு போல் முகம் மூங்கில் போல் கை என்று பெண்ணின் உடலை வர்ணனை செய்யாமல் பிரிவு, காதல், ஏக்கம், நம்பிக்கை என்று மனித உணர்வுகளை படம் பிடிக்கும் பாடல் இது. இதோ இருக்கிறது மரம், நான் இந்த பக்கம் கிளைகளை முறித்து நீர் அருந்துகிறேன், நீ அந்த பக்கம் குடி என்று சொல்லாமல் பெண் யானைக்கு கிளை ஒடித்து வாஞ்சையாய் நீர் ஊட்டி விடுமாம் ஆண் யானை. அம்புட்டு காதல். ஒரு யானைக்கே இவ்வளவு காதலா என்று தலைவன் மனதில் தோன்றும்போது தலைவியை சந்திக்க துடிப்பான் அல்லவா? காலத்தை வீணாக்காமல் பொருளிட்டு கொண்டு அதை அவள் தலைவி கையில் கொடுத்து அவள் முகம் மலர்வதை பார்க்க அவனுக்கும் ஆசை வரும் தானே. காட்டிலே அந்த படிக்காத யானை சும்மா காதல் காதல் என்று சொல்லிக்கொண்டு பெண் யானை பின்னே தெரியவில்லை. மாறாக காதல் ஈரம் காயாமல் இருக்க என்ன செய்ய வேண்டும் என்பது தெரிந்து செய்கிறது.
நீர்ச்சத்து மிகுந்த மரப்பட்டைகளை உரித்து நீர் எடுத்து பெண் யானைக்கு ஊட்டி விடுகிறது. எதை செய்தால் பெண் யானையை நெருங்க முடியும் என்று கணித்து வைத்திருக்கிறது. அந்த யானையின் காதல் ஸ்ட்ராட்டஜி, அது ஒரு ஸ்ட்ராட்டஜியை பார்த்த பிறகு காதல் நினைவும் கற்பனையும் அணை சிறந்த வெள்ளமாக காளைக்கு பீரிடும் தானே. இப்படி பல விஷயங்களை நம் கற்பனைக்கு கொண்டு வந்து விடுகிறது இந்த பாடல். இதுபோன்று நிறைய பாடல்கள் இலக்கியங்கள் இருக்கின்றன. அத்தனையும் திகட்டாத தெல்லமுது. படித்தால் கேட்டால் இளமை திரும்பும், தமிழ் ஆர்வம் கூடும். தேடி பிடியுங்கள், படியுங்கள், இன்புறுங்கள். இன்னொரு நாள் இன்னொரு பகுதியுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.